ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 17வது வசனத்தினுடைய பின்பகுதி இவ்வாறு கூறுகிறது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். அதே அதிகாரத்திலே 12வது வசனத்தினுடைய பின்பகுதியிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். தேவன் நம்மை அறிந்திருக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். நீங்கள் 139ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே தாவீது எழுதுகிறார், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். 4வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நம்முடைய பெயர், நம் நினைவுகள், நாம் பேசப்போகிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் தேவன் முன்பதாகவே அறிந்திருக்கிறார். நீங்கள் பிரசங்கி 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். ஒருவன் பிறக்கும் முன்னே தேவன் அவனுக்கு பெயரை வைத்து இங்கே அனுப்புகிறார். அப்பொழுது அப்படியானால் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா ஜனங்களுடைய பெயரையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் மோசேயை பார்த்து கூறுகிறார், உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். ஆம், இந்த மாதத்திலே நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் காரியங்களை அறிந்திருக்கிறேன், உன்னை நன்றாய் அறிந்திருக்கிறேன். உன் சொல், உன் நினைவு, உன்னுடைய போக்கு வரவுகள், உன்னுடைய நடக்கைகள் எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் நன்றாய் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவனுக்கு மறைவான காரியம் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லை. எல்லாமே அவருக்கு முன்பதாக வெளியரங்கமாய் காணப்படுகிறது. நம்மை அறிந்திருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட அதிசயங்களை அவர் செய்ய போகிறார், எப்படிப்பட்ட காரியத்திலே அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே உங்களை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன் உங்களுக்காக இறங்கி காரியங்களை செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே விட்டு விடவில்லை. நீங்கள் அடுத்த அதிகாரத்தை வாசிப்பீர்கள் என்றால் யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ உடைத்து போட்ட பலகைகளிலே இருந்த வார்த்தைகளை நான் மீண்டுமாய் எழுதுவேன் என்று சொன்னார். மோசேயை கர்த்தர் நன்றாய் அறிந்திருக்கிறார். மோசே 40 நாட்கள் மலையிலே உட்கார்ந்து அந்த கற்பலகைகளிலே தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அவன் கீழே இறங்கி வருகிறான். வரும்பொழுது இங்கே ஜனங்கள் பயங்கர ஒரு ஆர்ப்பாட்டத்திலே நிர்வாணமாக நடனமாடி கொண்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது மோசேக்கு பயங்கர கோபம் வந்தது. யாத்திராகமம் 32:27 கர்த்தருடைய பட்சத்திலே யார் இருக்கிறார்கள் என்று கேட்டு அவர்களை கொன்று போடும்படி சொல்லுகிறான். ஏறக்குறைய 3000 பேர் அன்றைக்கு மரித்து போனார்கள். அப்பொழுது மரித்து போனது மாத்திரமல்ல, மோசே அந்த சம்பவத்திற்கு பிற்பாடு ஆண்டவரிடத்தில் போய் அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, இந்த ஜனங்களை மன்னித்தருளும், உம்மாலே மன்னித்தருள முடியாவிட்டால் என்னுடைய பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் என்று சொல்லி அவர்களுக்காக கெஞ்சுகிறதை கர்த்தர் பார்த்தார். அவன் கெஞ்சுகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு, நான் உன்னை அறிந்திருக்கிறேன். ஒருவேளை இந்த கோபத்தின் நிமித்தமாக நீ கற்பலகைகளை உடைத்து போட்டிருக்கலாம். இந்த ஜனங்களை பார்த்த ஒரு வேகத்திலே ஒரு ஆத்திரத்துல நீ உடைத்து போட்டிருக்கலாம். நீ மறுபடியும் வா, நான் மீண்டும் எழுதுவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். உங்களுடைய கோபத்தின் நிமித்தமாக அது இருக்கலாம். ஒருவேளை எந்த ஒரு அவசர காரியத்தினாலே இன்றைக்கு ஐக்கியங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். குடும்பங்கள் வார்த்தைகள் மூலமாக உடைக்கப்பட்டிருக்கலாம். எந்தெந்த காரியங்கள் நீங்கள் உடைத்து போட்டிருக்கிறீர்களோ கர்த்தர் அன்போடு ஒரு சிநேகிதனை போல சொல்லுகிறார். உங்களுடைய இருதயத்தை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறதினாலே, உங்கள் வாழ்க்கையை நன்றாய் அறிந்திருக்கிறதுனாலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் மீண்டும் எழுதுவேன், நான் மீண்டும் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பேன், நான் மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஏனெனில் அவர் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை புத்தியீனத்தினாலே நாம் செய்த காரியங்கள், புத்தியீனத்தினாலே நாம் பேசின வார்த்தைகள் மூலமாக அநேக காரியங்கள் உடைக்கப்பட்டு இன்றைக்கு நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் உடைத்து போட்டவைகளை கர்த்தர் அன்போடு கூட மறுபடியும் அவைகளை சீர்படுத்தி மறுபடியும் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்காக இறங்கி காரியங்களை செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. இரண்டாவதாக கர்த்தர் எதை அறிந்திருக்கிறார்? வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, உன்னுடைய கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் மாத்திரமே இருக்கிறது. அநேக வேளைகளிலே நமக்கு கொஞ்சம் பெலன் தான் இருக்கிறது. இந்த ஜனங்களை கர்த்தர் பார்க்கிறார், இந்த சபையை கர்த்தர் பார்க்கிறார். இந்த சபை எப்படிப்பட்ட சபை என்று சொன்னால், கொஞ்சம் பெலனை வைத்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை அது மறுதலிக்கவில்லை. மறுதலியாதபடிக்கு அவருடைய வசனத்தை கை கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவோ சோதனைகள் பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் வசனத்தை விட்டு விடாதபடி கை கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் விடுகிற கண்ணீர், பட்ட முயற்சிகள், எவ்வளவோ காரியங்களை நீங்கள் கர்த்தருக்காக செய்திருக்கலாம், கர்த்தருக்காக பிரயாசப்பட்டிருக்கலாம். அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே அல்ல. சாதகமான சூழ்நிலைகளிலே மாத்திரமல்ல, பாதகமான சூழ்நிலைகளிலேயும் நீங்கள் பட்ட பிரயாசங்கள், விட்ட கண்ணீர், எடுத்த முயற்சிகள், அவருடைய நாமத்தை மறுதலியாமல் இருந்த தன்மைகள், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து வாசலை திறக்கிறார். வாசலை திறக்கிறது மாத்திரமல்ல, ஒருவனும் அங்கே தடையாக அதை பூட்டக்கூடாதபடிக்கு கர்த்தர் அதையும் கவனித்து பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஆத்துமாக்களை தருகிறவர். ஒருவேளை அது சாத்தானுடைய கூட்டமாக இருக்கலாம், பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கலாம், வேஷம் போடுகிறவர்களாக இருக்கலாம். அவர்களையும் கொண்டு வந்து நம்முடைய பாதங்களுக்கு முன்பாக பணியும்படி கர்த்தர் செய்து அவர் நம்மேலே அன்பாய் இருக்கிறதை அவர் அறிந்து கொள்ளும்படி செய்கிற ஒரு தேவன். காரணம், நம்மை அவர் அறிந்திருக்கிறார், நம்முடைய கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார். மூன்றாவதாக தேவன் எதை அறிந்திருக்கிறார்? யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு நிறைய காரியங்கள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவனும் கசப்பாகிற நிலைமையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். வியாதி நிமித்தம் படுகிற வேதனைகள், ஒடுக்குதலின் நிமித்தம் படுகிற வேதனைகள், நெருக்கத்தின் நிமித்தம் படுகிற வேதனை, ஆலோட்டிகளின் நிமித்தம் படுகிற வேதனை, கூலியே கொடாதபடி உங்களுடைய உழைப்புகள் உறிஞ்சப்படுகிறது, அது நிமித்தமாக படுகிற வேதனை, எல்லா வேதனைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிற தேவன் அப்படியே இல்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் இறங்கி இருக்கிறேன். எதற்காக நான் இறங்கினேன்? அவர்களுடைய வேதனையை பார்த்து அவர்களை விடுதலையாக்கி நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கும்படி நான் இறங்கி இருக்கிறேன். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் நெருக்கத்திலே கடந்து போயிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். எவ்வளவு கஷ்டப்பட்டும் ஒரு நிம்மதி இல்லாத நிலைமையிலே, வருமானம் இல்லாத நிலைமையிலே, ஒடுக்குதலின் மத்தியிலே, நிந்தைகள் அவமானங்கள் மத்தியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வேதனைகளை பார்த்த தேவன் உங்களை வேதனையினின்று விலக்கி அவர் உங்களை நலமும் விசாலமுமான வாழ்க்கைக்குள்ளாக நடத்தும்படியாக அவர் இறங்கி இருக்கிறார். மார்க் 5:34 சொல்லுகிறார், 12 வருடமாய் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஏசாயா 63:9 வாசிக்கிறோம், அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். நாம் படுகிற வேதனை அவருக்கு தெரியும். நம்முடைய நெருக்கங்களிலே நம்மோடு கூட அவரும் நெருக்கத்தை அனுபவிக்கிறார். இப்பொழுது சொல்லுகிறார் யோபு 36:16 அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். ஒருவேளை நீங்கள் இந்த நெருக்கங்கள் ஒடுக்குதலின் நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி, கர்த்தர் உங்கள் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அறிந்து அப்படியே விட்டுவிடுவதில்லை. அந்த நெருக்கத்தினின்று விலக்கும்படி உங்களை நலமும் விசாலமுமான வாழ்க்கைக்குள்ளாக நடத்தும்படியாக அவர் இறங்கி இருக்கிறார். கடைசியாக 139ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நின் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர். ஆம், கர்த்தர் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். நாம் எதை குறித்து நினைக்கிறோம், எதை குறித்து வேதனைப்படுகிறோம், எதை குறித்து நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம், நம்முடைய இருதயத்திலே வைத்துக்கொண்டு வெளியே சொல்ல முடியாத எல்லா காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறது மாத்திரம் அல்ல, அந்த தேவன் நம்முடைய நினைவுகளுக்கு ஏற்றபடி நாம் நினைத்திருக்கிற காரியங்களிலே நாம் எதிர்பார்க்கிற நல் முடிவை கொடுக்கும்படி அவர் நம்மை குறித்து நினைத்திருக்கிறார். ஒரு காரியத்தை உங்களை குறித்து தேவன் நினைத்திருக்கிறார். இந்த மாதம் உங்கள் நினைவுகள் என்ன? இத்தனை மாதமாக எனக்கு இந்த எதிர்பார்த்திருக்கிற காரியம் கிடைக்காதா, என் ஜெபங்களுக்கு பதில் வராதா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற காரியங்களிலே நம்முடைய நினைவுகளை அவர் அறிந்து அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், வரிப்பணம் வசூலிக்கிறவர்கள் பேதுருவினிடத்திலே வந்து கேட்கிறார்கள். பேதுரு வீட்டிற்குள்ளே வரும் முன்னே கர்த்தர் அவனை பார்த்து பேசுகிறார். அப்படி என்றால் இன்றைக்கு இந்த மாதத்துல உன்னுடைய தேவையை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். அந்த நினைவுகளை யாரிடத்திலும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் தேவன் உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறார். எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் தருவார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதம். இந்த மாதம் கர்த்தர் நமக்காக இறங்கி காரியங்களை செய்கிற ஒரு மாதம். ஏனெனில் அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். நிச்சயமே அறிந்திருக்கிற தேவன் அதற்குரிய காரியங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. விசுவாசியுங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களை அறிந்திருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் ஆரம்பமான மாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.